ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி என்ன சேலஞ்ச்னா பிரியாணி சேலஞ்சு. இந்த கிண்ணத்தில் தான் பிரியாணி ரெண்டு பேருக்கும் அளவாக எடுத்திருக்கோம். முட்டை, ரைத்தா, பிரியாணி, chicken biryani. இப்போ டைமர் ஆன் பண்ண போகிறோம். யார் எவ்வளோ செகண்டில் சாப்பிட்றோம், யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றாங்க எவ்வளோ நேரத்தில், அப்படி ஃபஸ்ட்டு யார் சாப்பிட்றாங்களோ அவங்க வந்து தோற்றவங்களுக்கு இந்த மாவு அடிக்கணும். இதுதான் சேலஞ்ச், சரிங்களா? வாங்க யார் ஃபஸ்ட்டு சாப்பிட்றாங்கன்னு பார்க்கலாம். வாங்க ஃப்ரெண்ட்ஸ், ஆன் பண்ணியாச்சு. டைமர் ஆன் பண்ண போகிறோம், சாப்பிட போகிறோம். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ஆன் பண்ணுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். ம்.
இருடா.
போதும், மணி பத்து பதினோரு நிமிஷம் மேலே ஆகுது. புடி.
அது என்ன எனக்கு தட்டு காட்டணும்.
ம் போ.
இதோ
அதனால சாப்பாடு தானே முக்கியம், போடி.
நல்லா ஜெயிச்சு. இங்கே பாருங்க, என் தட்டு காலி. இந்த தட்டில் லெக் பீஸ் இருக்கு, லைட்டாக சாதம். நல்லா இருக்கா? சாப்பிட்டு முடிச்சாச்சு. நான் தான் ஃபஸ்ட்டு, இவர் நெக்ஸ்ட்டு, இவர் அவுட்டு. சரிங்களா? வாங்க, இவருக்கு ஒரு இப்போ தோத்தவங்களுக்கு ஒரு சேலஞ்ச் இருக்குது. அந்த சேலஞ்ச் எப்படி பண்ணுறோன்னு பார்க்கலாமா? வாங்க. அதுவும் இல்லாமல் நான் பொறுமையாக சாப்பிடுவேன். இது காலையில் இட்லி சாப்பிட்டுச்சு, அதனால் இப்போ சாப்பிட முடியல. நான் காலையில் இட்லி சாப்பிடல, நான் பிரியாணி மட்டும் தான் சாப்பிட்டேன். அதனால் நான் ஃபஸ்ட்டு சாப்பிட்டேன். அதுவும் இல்லாமல் நான் பொறுமையாக தான் சாப்பிடுவேன். பிரியாணினா எனக்கு ரொம்ப பிடிக்கும். அதனால் இந்த சேலஞ்சுக்காக நான் ஸ்பீடாக சாப்பிட்டேன், அவ்வளோதான். சரியா? வாங்க, உங்களுக்கு என்ன பண்ணலான்னு பார்க்கலாம். பண்ணிடலாமா? ஆ ஆ பண்ணிடலாமா? இருடா இருடா. பார்த்தீங்களா? கொஞ்சம் க்ளோஸ்ல அப்பல்ல எடுத்துருவா. பார்த்துங்க, தோத்துட்டாரு. ஜெயிச்சிட்டேன் மாறா, ஜெயிச்சிட்டேன். வெற்றி எனது. நான் நல்லா பூசிக்கோ, நல்லா பூசிக்கோ, நல்லா பூசிக்கோ. ஏன் இப்படி பூசுறேன்னு வந்து திட்டாதீங்க என்ன.
ஓகே ஃப்ரெண்ட்ஸ், என் ஒய்ஃப் ஜஸ்டா நெக்ஸ்ட் என்ன வீடியோ பண்ணலாம்னு சொல்லிட்டு கமெண்ட் பண்ணுங்கள்.
இருடா இருடா, நான் இருங்க இருங்க இருங்க. நான் இப்படி பூசுறேன்னு வந்து என்னை கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ண திட்டாதீங்க, சரிங்களா? இது ஒரு சேலஞ்ச், அதனால தான் பண்ணேன். இதுவே நான் தோத்துருந்தாலும் இப்படி தானே பண்ணியிருப்பாங்க, அதனால தான் பண்ணேன். சரிங்களா? வேறு ஒன்றும் இல்லை. இந்த விளாக் இதோட முடிச்சுக்கிறோம். பாய். எல்லாம் சேஃபாக இருங்க, நல்லா இருங்க. பாய். க்ளோஸ்.